Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தலைவரின் சொந்தங்கள் மற்றும் உலகிலுள்ள மக்கள் அனைவருக்கும் எங்களது இனிய புத்தாண்டு 2026 புதிய ஆண்டு பிறந்திருக்கு. புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் Style Star channel சார்பாக. இன்றைக்கி வந்து வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டன் இல்லத்துலேருந்து வெளியில் வந்து தலைவர் ரஜினி சார் வந்து ரசிகர்களுக்கு அங்கே வந்து ரசிகர்கள் வந்து கூடிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து புத்தாண்டு பிறந்திருக்கு. புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, ரஜினி சார் வந்து வழக்கம் போல் அவர் வந்து வாழ்த்து சொல்லுவார் ரசிகர்களுக்கு. அதே மாதிரி இன்றைக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்க. வழக்கம் போல் வந்து ரசிகர்கள் வந்து ரஜினி சாரை வந்து பார்த்த உடனே கேட்டை விட்டு வெளியில் வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறாரு. அவரை பார்த்த உடனே ரசிகர்கள் தலைவா தலைவான்னு சொல்லிட்டு கோஷம் போடுறத பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வழக்கம் போல் வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ளையிங் கிஷ் கொடுப்பாரு. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும்போது வந்து எல்லாரையும் வந்து சந்திப்பார். ஃபஸ்ட்டு வந்து கேட்டுலேருந்து வெளியில் வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த குட்டி கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன கேட்டு rajinikanthனு போர்டு போட்டிருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கேட்டு ஒன்று இருக்கும். அந்த கேட்டில் ஏறி நின்று எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவார். அப்போ வந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பார். ஃப்ளையிங் கிஸ் வழக்கம் போல் வந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுத்து அவருக்கே அவருடைய ஸ்டைலில் வந்து கையை செஞ்சு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.